வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். தமிழ்நாட்டுக்கும் ஈடிக்கும் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் பொழுது, தமிழக பாஜகவே அமைதியா இருக்கும் பொழுது, நடுநிலையாளர்கள் வலதுசாரிகளே அமைதியா இருக்கும்போது, ஏன் மூத்த பத்திரிகையாளர் savukku shankar குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்காரு? அவருக்கே அப்படி மூக்கு வேர்க்குது? அவர் ஏன் துடிச்சிட்டு இருக்காரு? எப்படியாவது இதை ஏதாவது உழப்பி இந்த கேஸை வேற ஒன்னா மாத்திடலாமான்னு ஏன் குதிச்சிட்டு இருக்காரு? நம்ம நேற்று ஒரு கேள்வி எழுப்பியிருந்தோம். அதற்கான விடை நேற்றைய தினமே தமிழக பாஜக தலைவர் annamalai கொடுத்த பிரஸ் மீட்ல தெரிய வந்தது. அந்த விவகாரம் என்ன அப்படின்றதா நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த விஷு வெளியான அப்புறம் எல்லாரும் ஒரு ஏழை விவசாயிகளை இடி எப்படி குறிவைக்க முடியும், இடி ஒன்றிய அரசனுடைய ஏவலாளாக செயல்படுது, எதிர்கட்சிகளை குறிவைத்து செயல்படுது, அவர்களை தொடர்ச்சியாக மிரட்டுவதற்கும் அச்சுறுத்துவதற்கும் அவர்களை பாஜக பக்கம் கொண்டு வருவதற்கும் இல்லை அவங்களுடைய கட்சியை டிஸ்மாண்டில் செய்வதற்கு தொடர்ச்சியான ஒரு அச்சுறுத்தல வச்சிருக்கிறது தான் இடியை ஒன்றிய அரசு பயன்படுத்துது என்ற குற்றச்சாட்டை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும் முன் வச்சிருக்காங்க. இடியினுடைய டைரக்டர் மாற்றப்படுற விவகாரத்திலிருந்து, இடி ஆபரேட் செய்யப்படுற விதத்திலிருந்து, எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக குறிவைக்கப்படுறதுல இருந்து இந்த கேள்விகள் தினம்தோறும் அதிகமாயிட்டே இருக்கு. அதுல ஒரு ஃபெதர் ஆன் the had அப்படின்னு சொன்னா இந்த வழக்கை சொல்லலாம். ஒரு இரண்டு விவசாயிகள், ரொம்ப வயது முதிர்ந்த இருவர், கண்ணையன் கிருஷ்ணன் அப்படின்றது அவங்களுடைய பேரு, ஒரு மலையடிவாரத்துல ஒரு நிலத்தை வச்சிருக்காங்க. அந்த நிலத்தை கேப்சர் பண்றதுக்கு பாஜகவினுடைய ஒரு மாவட்ட பொறுப்பாளர் குணசேகரன் ட்ரை பண்றாரு. அதற்கு ஒரு வக்கீலினுடைய துணையை கொண்டு அதை தொடர்ச்சியாக அந்த செயலை வெற்றிகரமா செஞ்சுட்டு இருக்காரு. அவங்கள போட்டு கழுத்தை நெரிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப வலிய நிலையில தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற அந்த இரண்டு விவசாயிகளை இவங்க குறி வச்சிருக்காங்க. இடியுடைய அலுவலகத்திற்கு விசாரணைக்கு அழைச்சிருக்காங்கன்றது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்தியா முழுக்க முக்கியமான செய்தியாக போயிருக்கு. எல்லாரும் இந்த செய்தி தொடர்பாக தங்களுடைய கேள்விகளை முன் வச்சுட்டு இருக்காங்க. இது தொடர்பாக யாருமே ரியாக்ட் செய்யாம இருக்கும் பொழுதோ, எல்லாருமே விவசாயிகள் பக்கம் நின்று கேள்விகளை முன் வச்சுட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு குரல் வந்து ஒலிக்குது. அந்த இரண்டு விவசாயிகளுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் பிரவீனாவை மிரட்டக்கூடிய ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகுது. யாருன்னு பார்த்தா நம்ம மூத்த பத்திரிகையாளர் savukku shankar. அவருடைய ஆடியோ வெளியானதுல இருந்து அந்த விஷயத்தை போட்டு உழப்பணும் குழப்பணும், அதை எப்படியாவது மடைமாற்றம் செய்யணும்னு தொடர்ச்சியாக அவர் பல்வேறு வேலைகளை முயற்சி செய்யறதை நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல பல கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தார். எப்படி கள்ளக்குறிச்சி வழக்குல வந்து எல்லாரும் அந்த மாணவி தொடர்பான பிரச்சனை என்ன, குரல் கொடுக்க முடியாம யார் இருக்கா, அந்த மாணவியினுடைய அம்மா இருக்காங்க, அவங்க எதிர்த்து சண்டை போடுறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மேனேஜ்மெண்ட். நேரடியாக எச் ராஜா கூட அங்க வந்து கலந்துக்கிறாரு. யாரை வேணா அவங்களால ரீச் பண்ண முடியும்ன்ற லெவல்ல ஒரு ஏரியால கள்ளக்குறிச்சியில ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலாளிக்கு எதிராக ஒரு சாதாரண ஏழை அம்மா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுக்காக தமிழ்நாடே பேசி கொண்டிருக்கும் பொழுது அந்த முதலாளி பக்கம் இருக்கக்கூடிய நியாயம், அவருக்கு கழுத்து வரைக்கும் கடன் இருக்கு, அவர் வந்து பொம்பளை விஷயத்துல அப்படி இப்படி இருப்பாரு, ஆனா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வச்சுக்க மாட்டாருன்னு சொல்லி ஒரு புது உருட்டை வந்து உருட்டினா மாதிரியே இந்த விவகாரத்திலையும் அவர் உருட்டி இருந்தாரு. அது என்ன அப்படின்னா, அந்த இரண்டு விவசாயிகள் மீது காட்டெருமை வந்து அடிச்சிட்டாங்க, வேட்டையாடிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இவங்க வந்து ஒரு சாதாரண மனிதர்கள்லாம் கிடையாது, நம்ம நினைக்கிற மாதிரி ஏழை விவசாயிகள் அப்படின்லாம் உருகலாம் முடியாது, அவங்க மேல ஏற்கனவே வழக்கு இருக்கு, அதுவும் காட்டெருமையை அடிச்ச வழக்கு இருக்கு, இதெல்லாம் ஏன் நீங்க வெளியே சொல்லல, இது முன்னால இருந்தே இருக்கு அவங்க ரெண்டு பேர் மேல அப்படின்னு சொல்லி புது விஷயமாக அவங்களை கேரக்டர் அசசினேட் பண்றதுக்கு அவங்க நல்லவங்க கிடையாது, அவங்க இந்த தவறெல்லாம் பண்ணியிருக்க கூடும்னு சொல்லி ஒரு நரேட்டிவ் அவர் செட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஏன் இதை பண்றாரு, ஏன் அவருக்கு மூக்கு வேர்க்குது? ஈடிக்கும் தமிழ்நாடுக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது, ஈடிக்கும் ஒரு ஏழை விவசாயிக்கும் பிரச்சனை நடக்கும் பொழுது ஈடி தன்னை காப்பாத்திக்க தெரியாதா? அவர் மேல பிரச்சனை இருந்தா இல்ல தங்கள் மீது ஒரு ஒரு இழி சொல் ஒரு அவப்பெயர் இருந்தா ஈடியால தன்னை காப்பாத்திக்க முடியாதா? இன்னைக்கு இந்தியாவில ஒரு மிகப்பெரிய அதிகாரம் பொருந்திய அமைப்பாக இருக்கக்கூடிய ஈடிக்கு இவர் ஏன் ஒரு மவுத் பீஸா இருக்காருன்ற கேள்வி எல்லாத்தையும் நம்ம முன் வச்சிருந்தோம். இதற்கான காரணம் என்ன, அவர் ஏன் ஈடிக்காக வந்து இவ்வளவு மூச்சு முட்டை பேசிட்டு இருக்காரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு பிளாட்ஃபார்மை செட் பண்ணி கொடுக்குறாரு, ஒரு களத்தை அமைத்து கொடுக்குறாரு. இன்னைக்கு அப்பட்டமாக வெட்ட வெளிச்சமாக அப்பட்டமா ஈடி வந்து மாட்டிக்கிச்சு. இதுக்கு வந்து முட்டு கொடுக்கவே முடியாம பாஜகக்காரங்களாம் திணறிட்டு இருக்கும் பொழுது, இல்ல இல்ல இதுல இருந்து நான் ஒரு லூப் நான் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன், இந்த விவகாரத்துல நம்ம வேற மாதிரி எப்படி இதை டீல் பண்ணலாம்னு நான் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்ற வேலையை தான் நீ savukku shankar பண்ணி அப்பட்டமா சிக்கியிருக்காரு. அவங்க மேல வந்து வைல்ட் லைஃப் அஃபென்ஸ் இருக்கு, அவங்க மேல அவங்க காட்டுரிமை அடிச்சிருக்காங்க, அவங்க நல்லவங்களாம் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய உருட்டு, ஒரு மிகப்பெரிய ஒரு சமாளிப்பாலை செஞ்சிருந்தாரு. அது எல்லாத்தையும் நேற்றைய தினம் கொடுத்த பிரஸ் மீட்ல தமிழக பாஜக தலைவர் annamalai வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அவர் மேல வந்து இந்த மாதிரி வழக்கு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட பிரஸ் மீட் வந்து கொடுத்திருந்தாரு. அந்த பிரஸ் மீட்ல பல முக்கியமான விஷயங்களை அவர் தெரிவிச்சிருக்காரு. அந்த விஷயங்கள்ல நமக்கு இருக்கிற கேள்விகளையும் நம்ம முன்வைக்க விரும்புறோம். முதல்ல வந்து அவர் தெரிவிச்ச முக்கியமான விஷயம், நாங்க என்ன பண்ண போறோம்? இப்ப வந்து ஒரு பாஜக கூடிய ஒரு மாவட்ட பொறுப்பாளர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து அங்க ஒரு ரெண்டு ஏழை விவசாயிங்க அவங்களுடைய நிலத்தை அபகரிச்சு நாங்க என்னென்ன பண்ண போறோம், நாங்க என்ன எஸ்டேட் கட்ட போறோமா, நாங்க என்ன பண்ண போறோம், எங்களுக்கு என்ன தேவை இருக்குன்ற கேள்வியை அவர் முன் வச்சிருந்தாரு. முதல்ல அந்த பிரச்சனையை அவர் ஃபாலோ பண்ணாரா இல்லையா அப்படின்றது தெரியல. ஏன்னா அந்த பாஜகவினுடைய மாவட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய குணசேகரன் அந்த ஏரியால என்ன பண்ணிட்டு இருக்காரு, எப்படி அந்த லேண்டை அங்க இருக்க சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நிலத்தையும் அவர் எப்படி வாங்கியிருக்காருன்ற முக்கியமான விஷயம். அதை வந்து அவர் தெளிவா அதை அப்படியே கடந்து போய் அந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைக்கிற வேலையை தமிழக பாஜக தலைவர் annamalai செய்யறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை நம்ம இங்க முன்வைக்கிறோம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா நிலத்தையும் அவங்க வாங்கிட்டாங்க. பாஜகவினுடைய மாவட்ட பொறுப்பாளர் கூடிய குணசேகரன் அங்க இருக்கக்கூடிய எல்லா நிலத்தையும் வாங்கிட்டாரு. இன்னும் இவங்களுடைய அந்த 6.5 ஏக்கர் வாங்காம இருக்கு. இது எல்லா இடத்துலயும் ஒரு லேண்ட் டிஸ்பியூட் நடக்கும் பொழுது காமனா நடக்கக்கூடிய கேஸ் தான் இது. எல்லா இடத்தையும் வாங்கிடுவாங்க. ஒரு நிலம் வந்து பிரச்சனையா இருக்கும், ஒரு சின்ன இடம் பிரச்சனையா இருக்கும், அதை கொடுக்காம ஒருத்தர் சண்டை போடுவாரு. அதை அபகரிப்பதற்கு என்ன எக்ஸ்டென்ட்டுக்கு வேணா போவாங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அது வந்து ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தான். இப்படி ஒரு லேண்டெல்லாம் வாங்குறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய முதலீடு. அண்ட் ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு இல்ல இப்படி ஒரு தொழிலதிபராக தங்களை உயர்த்தி கொள்ள நினைப்பவர்கள் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான தொழில். அப்படி இருக்கும் பொழுது அந்த விவசாயிகள் அதை கொடுக்க மறுக்கிறாங்க. இது இவர் சுத்தி எல்லா இடத்தையும் வாங்குறாரு, அந்த இடத்த கொடுக்க மறுக்கிறாங்க. அவங்க தொடர்ச்சியாக நெருக்கடிகளை கடந்த 5-6 ஆண்டுகளாக கொடுத்துட்டே இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைய தினம் அவங்க இடி அலுவலகத்துக்கு போய் ஆஜராகி தங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொடுத்துட்டு வந்ததுக்கான காரணம் அப்படின்றது அதுதான். அப்போ நான் வந்து எஸ்டேட் கட்ட போறோமா, அதை வாங்கி என்ன தோட்டம் அமைக்க போறோமா, நாங்களே விவசாயிகள் தான் அப்படின்னு பேசக்கூடிய தமிழக பாஜக தலைவர் annamalaiக்கு அவங்களுடைய மாவட்ட பொறுப்பாளருடைய எண்ணம் என்ன? அவர் எஸ்டேட் கட்டுறதுக்கு கூட அந்த நிலத்தை வாங்க மிரட்டி இருக்கலாம், அவர் அங்க ஒரு ரிசார்ட் கட்டுறதுக்கு கூட அவங்க மிரட்டி இருக்கலாம், அங்க வேற ஏதாவது உல்லாசமான ஏதாவது ஒரு விடுதி கட்டுறதுக்கு கூட அவரை அவங்க மிரட்டி இருக்கலாம், இந்த மாதிரி நெருக்கடிகளை கொடுத்துருக்கலாம். அண்ட் ரெண்டாவது, இதுல வந்து வைல்ட் லைஃப் அஃபென்ஸ் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு. PMLA ஆக்ட்ல வைல்ட் லைஃப் அஃபென்ஸும் வருது. அதனாலதான் இடி அலுவலகம் வந்து இவரை சம்மன் பண்ணுச்சு அப்படின்றதை தெரிவிச்சிருந்தார். முதல்ல யார் இவங்களை அழைத்தது, இடிக்கு இந்த வழக்கு எப்படி தெரிய வந்தது, இப்படியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆத்தூர்ல இருக்கக்கூடிய இரண்டு விவசாயிகள், அதுவும் 70 வயசுக்கு மேற்பட்ட கிருஷ்ணன் கண்ணன், இவங்க ரெண்டு பேரும் வைல்ட் லைஃப் அஃபென்ஸை கமிட் பண்ணிருக்காங்க அப்படின்ற இந்த வழக்கு, இதுல இடியை இன்வால்வ் பண்ணது யார் அப்படின்ற கேள்வி முன்வைக்கிறோம். அவங்களே வந்து இடியை டைரக்டா இன்வால்வ் ஆனாங்களா? இடியை விசாரிச்சு தேடி பிடிச்சி வந்து இந்த ரெண்டு விவசாயிகளும் ஒரு அஃபென்ஸ்ல ஈடுபட்டிருக்காங்க, வைல்ட் லைஃப் அஃபென்ஸை பண்ணிருக்காங்க, 2014 இவங்க மேல வழக்கு போடப்பட்டிருக்குன்றதை எப்படி அவங்க வந்து அறிந்து கொண்டாங்கன்ற கேள்வியை முன்வைக்கிறோம். இந்த வைல்ட் லைஃப் அஃபென்ஸை காட்டெருமை அடிச்சிட்டாங்க, அந்த ரெண்டு பேரும் வந்து இப்போவே வந்து தள்ளாத ஒரு முதியோர்களாக, ஒரு வயது முதிர்ந்த நபர்களாக இவங்க இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காட்டெருமை அடிச்சாங்க, அடிச்சதை வந்து புதைச்சிட்டாங்க, இல்லை வெட்டி வித்துட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட கதை தான். இன்னைக்கு வந்து ஒரு வைல்ட் லைஃப் அஃபென்ஸ்லாம் கமிட் ஆகுது அப்படின்னா இந்தியா முழுக்க ஒரு முக்கியமான தலைப்பு செய்தி. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா T21 அப்படின்ற ஒரு டைகர், அந்த டைகர் வந்து ஊருக்குள்ள வந்து பூந்துருச்சு. அதை பிடிப்பதற்கான மிகப்பெரிய வேலையை தமிழ்நாடு அரசு செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ T21 தான் இந்தியா முழுக்க முக்கியமான பேசுபொருளாக இருந்தது. இந்த மாதிரி நம்ம பல விஷயங்களை சொல்லலாம். ஒரு யானை வந்து ஊருக்குள்ள வந்துருச்சு, ஒரு யானை வந்து அடிச்சுட்டாங்க, சுட்டுட்டாங்க, ஒரு சிறுத்தையை சுட்டுட்டாங்க, ஒரு புலியை சுட்டுட்டாங்க. இப்ப ரீசெண்டா கூட உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒரு புலியை எப்படி அரசு பிடிச்சதுன்ற வீடியோ எல்லாமே வைரல் ஆச்சு. அப்போ ஒரு வைல்ட் லைஃப் அஃபென்ஸ் எல்லாம் கமிட் ஆகுது, அதுவும் ஒரு சாதாரண நபர்லாம் அதை பண்றாரு அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் எல்லாத்தையும் அவங்க ஈஸியா பிடிச்சிடலாம். அண்ட் ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாம, அங்க இருக்கக்கூடிய வன அதிகாரிகளுக்கு தெரியாம இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ இவர்கள் மீது இந்த வழக்கு போடப்பட்டிருக்கு, அதுல இருந்து அவங்க விடுதலை ஆகியிருக்காங்க. அவர் மேல வழக்கு போடப்பட்டது உண்மை, அவங்க ஆனா விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த வழக்குல எந்த முகாந்திரமும் இல்லை. அப்போ இங்க அடிப்படையான கேள்வி அப்படின்றது வைல்ட் லைஃப் அஃபென்ஸ் வந்து அவங்க பண்ணியிருக்காங்கன்றதுனாலதான் இடி வந்து அவங்களை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற கேள்வியை வந்து ரொம்ப சூசகமாக தமிழக பாஜக முன்வைக்கிறாரு. முதல்ல எப்படி இதுல இன்வால்வ் ஆனாங்க? ஏன்னா அந்த இடத்துல அந்த நிலத்தை வாங்குறதுக்கு பாஜகவினுடைய மாவட்ட பொறுப்பாளர் அவ்வளவு தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ அவர் எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போவார் தானே? இது ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் இல்லையா? ஒரு நிலத்தை அபகரிக்க முயற்சிக்கிற ஒரு நபர் அந்த நிலத்தை கொடுக்க முடியாம அதிகாரமற்று இருக்கக்கூடிய இருவருக்கு எதிராக எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போவார் தான். ஏன் இவர் தூண்டி விட்டு வழக்கு போட்டிருக்க முடியாது? அண்ட் இன்கேஸ் அவர் தூண்டி விட்டு இந்த வழக்குகள் நடைபெறல, அவர் தூண்டி விட்டு இவர் மேல காட்டெருமை அடிச்சதுக்கான வழக்கெல்லாம் போடப்படல அப்படின்னா அவங்க செஞ்சிருக்காங்க, அவங்க குற்றம் செஞ்சிருக்காங்கன்னா அதை நிரூபிக்கிறது, அதை அவங்களை கன்விக்ட் பண்றதுன்றது அவ்வளவு இயலாத காரியமா? இரண்டு சாதாரண நபர்கள் அவங்க வந்து காட்டெருமை அடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களை கன்விக்ட் பண்ண முடியாம அளவுக்கு நம்ம கோர்ட்ஸ் வீக்கா இருக்கா, நம்மளுடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இல்ல போலீஸ் இவங்க எல்லாருமே வீக்கா இருக்காங்களான்ற கேள்வியை முன்னோக்கி விரும்புவோம். அப்போ ஒருத்தர் அந்த நிலத்தை அபகரிக்க முயற்சிக்கிறாரு, அவருடைய தூண்டுதல் இல்லாம எப்படி இவர்கள் மீது வைல்ட் லைஃப் அஃபென்ஸை கமிட் பண்ணாங்கன்ற வழக்கு வர்றதற்கான முகாந்திரம் இருக்கு அப்படின்ற கேள்வி வந்து நம்ம முன்னோக்கி வருவோம். ஏன்னா அவங்களுக்கு அந்த நிலம் வேணும், அதுக்கான எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. இது வந்து அந்த ஊர்ல கிருஷ்ணன் கண்ணையனுக்கு மட்டும் நடக்கிற நிகழ்வு கிடையாது. எல்லா இடத்துலையும் நிலத்தை கம்மியாக வச்சிருக்கக்கூடிய, அந்த இடத்த சுத்தி வாங்கக்கூடிய எல்லா ஒரு தொழிலதிபருக்கும் ஒரு ரியல் எஸ்டேட் அதிபருக்கும் அங்க இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நபருக்கும் நடக்கக்கூடிய கான்ஃபிளிக்ட் தான். இந்த வழக்கு பின்னாடியே இடி வரவழைக்கப்பட்டதற்கு பின்னாடி பாஜகவினுடைய குணசேகரன் இருக்காரு, பாஜகவினுடைய ஏஜென்ட்டாக இடி செயல்பட்டு இருக்கு அப்படின்றதுதான் மீண்டும் இந்த இடத்துல நிரூபணமாகிருக்கு, அம்பலமாகிருக்கு. இந்த வழக்குல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கிறது அப்படின்றது இந்த இடி கேஸ், அவங்க நீதிமன்றத்துக்கு போறது, இந்த தாத்தா ரெண்டு பேரும் காட்டெருமையை அடிச்சிட்டாங்கன்னு சொல்றது, இதெல்லாமே வந்து கடைசி விவசாயி படம் பார்த்துருந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஊருக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த ஊர் வந்து ஒழுங்கா கம்பல் பண்ண மாட்டாங்க, நம்ம சொல்றதை எதுவும் கேட்க மாட்டாங்க, அந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாம் நம்ம எதிர்த்து சண்டை போடுறாங்க. அந்த போலீஸ்க்கு அந்த ஊர் மேல ஒரு கோவம் இருக்கும். அப்போ அந்த ஊர்ல ஒரு வயசான தாத்தா ஒருத்தர் இருப்பாரு. அந்த தாத்தாவோட நிலத்துல மயில் செத்து போயிடும். மயில் செத்து போனோம்னா அவர் 2-3 ஜென்ரேஷன் முன்னாடி அவர் forest department, wild life act, wild life offence இது எதுவுமே அவருக்கெல்லாம் தெரியாது. அவர் விவசாயி, அது முருகனை வழிபடக்கூடிய ஒருத்தர். அவர் அந்த மயில் செத்து போய் கடந்த உடனே அவர் வந்து முருகனோட வாகனம் என்னோட நிலத்துல வந்து செத்து போயிடுச்சுன்னு சொல்லி உள்ள தோண்டி போஸ்ட் அவர் போயிடுவாரு. அதை அவருக்கு எதிராக அதை பிளாட் பண்ணி அவர் வந்து நீதிமன்றத்துக்கு கூட்டு போவாங்க. கூட்டு போய் ஜட்ஜு கேட்கறதுக்கு எல்லாத்துக்குமே அவர் வந்து பதில் சொல்லிட்டே இருப்பாரு. மயிலை கொன்னீங்களான்னு கேட்பாரு. நான் எங்க கொல்ல போறேன், அது செத்து கிடந்துச்சு நான் எடுத்து உள்ள வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கம் வந்து எப்படி நடக்கும்ன்றதை ரொம்ப சுவாரஸ்யமா காமிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் இந்த கேஸை பார்க்கும்போதும் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காட்டெருமை அடிச்சிட்டாங்க, அதை கொன்னு புதைச்சிட்டாங்க, அது இதெல்லாம் வித்து 300 கோடி 4 கோடி பிசினஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே அப்பட்டமான ஒரு அந்த நிலத்தை அபகரிப்பதற்கான ஒரு முயற்சியில ஒன்று அப்படின்றதான் நம்மளுடைய நேரடியான குற்றச்சாட்டு. இந்த வழக்குல அவங்க பேர் வந்து அவருடைய ஜாதி பெயரை குறிப்பிட்டு அமைச்சிருக்காங்க, பல்லன் அப்படின்ற பெயரை குறிப்பிட்டு அமைச்சிருக்காங்க. இடி அதிகாரிகள் எப்படி இதை பண்ணலாம் அப்படின்ற கேள்விகளை முன்வைக்கும் பொழுது annamalai வந்து கொந்தளிச்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இது பெரியார் மண், இது திராவிடத்தினுடைய மண், அண்ணா கலைஞர் பெரியார் பண்படுத்திய மண், இந்த மண்ணில் எப்படி ஜாதி பேரை போடலாம்னு சொல்லி திமுக காரங்களாம் யாரும் பேசல, அண்ணாமலையே பேசியிருப்பாரு. தமிழ்நாட்டுல வந்துட்டு எப்படி நீங்க ஜாதி பேரை போடலாம், என்னோட பேர்ல வந்து என் பேருக்கு பின்னாடி நீங்க ஜாதி பேரை போட்டீங்கன்னா நானே ஒத்துக்க மாட்டேன், அண்ணாமலைன்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி பேரை போட்டீங்கன்னா ஒத்துக்கவே மாட்டேன், அது தமிழ்நாட்டினுடைய மரபே கிடையாது, தமிழ்நாட்டுல இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இப்பெல்லாம் போடவே கூடாது, நான்லாம் அதை ஒத்துக்கவே மாட்டேன், இதெல்லாம் வேற எங்கேயாவது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உச்சக்கட்டத்துல கோவப்பட்டிருப்பாரு. இடி அதிகாரிகள் தெரியாம பண்ணிட்டாங்க. எல்லாம் நார்த் இந்தியன் அதிகாரி, அவங்க மிஸ்ரா சர்மா அப்படி இப்படின்னு இதெல்லாம் பேரை போட்டு பழகினவங்க, அவங்களுக்கு வந்து தெரியாம போயிடுச்சு, அதனால வந்து பேரெல்லாம் போட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிட்டு இருந்திருப்பாரு. ஏன் இப்படி annamalai பேசலாம் பேச மாட்டாரு, ஒரு ஜாதி பிரச்சனை நடந்தா கூட தமிழ்நாட்டுல காஸ்ட் இஷ்யூஸ்லாம் நடந்தா கூட தமிழ்நாட்டுல ஜாதிங்களாம் இல்லைங்கண்ணா, இந்த பிரச்சனை இங்க எதுவுமே இல்லைங்கண்ணா, நம்மளே உருவாக்கிட்டோங்கண்ணா அப்படின்னு தான் பேசிட்டு இருப்பாரு. ஏன் இவர் இவ்வளவு கொந்தளிக்கிறார் அப்படின்னா அங்க இன்வால்வ் ஆயிருக்கிற அந்த கம்யூனிட்டி தொடர்பான வாக்கு வங்கி தான் அவர் இவ்வளவு பேச வைக்குதுன்றதை நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல புதிய தமிழகம் இருக்கட்டும், இல்ல ஜான் பாண்டியனா இருக்கட்டும், இந்த கட்சிகள் அமைப்புகள் எல்லாம் நேரடியாக பாஜகவுக்கு வாக்களிங்க, நம்ம எல்லாம் இந்துக்களாக ஒன்றிணைவோம்ன்ற குரலை தொடர்ச்சியாக முன் வச்சுட்டு இருக்காங்க. அந்த வாக்கு வங்கியில டேமேஜ் வரக்கூடாது. இன்னைக்கு வந்து அவங்க பாஜக அலையன்ஸ் தான் டைரக்டா இருக்காங்க. திரும்ப பிரதமர் நரேந்திர மோடி தான் ஆட்சிக்கு வரணுன்றதை வெளிப்படையாகவே இந்த கம்யூனிட்டியை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே தெரிவிச்சிட்டு இருக்கிற சூழல்ல அந்த கம்யூனிட்டி சார்ந்த ஒரு விஷயம் வந்ததுனால இன்னைக்கு தமிழக பாஜக அதுல அப்படியே ஜகா வாங்குறத நம்மளால பச்சையா தெரிந்து கொள்ள முடியுது. மற்றபடி அவங்களுக்கு வந்து நிஜமாவே சாதி தொடர்பான புரிதல் இல்ல, சாதியை எதிர்ப்பு, சாதி பேரை போடுறதுனால ஏற்படக்கூடிய இருக்க சிக்கல் அதெல்லாம் வந்து அவங்களுடைய பிரச்சனையான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் பிரச்சனைலாம் கிடையாது. அவங்களுக்கு இதுலயும் வந்து நிச்சயமாக ஒரு அரசியல் தான் தேவையா இருக்கு. அந்த அரசியல் அப்படின்றது நமக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்களினுடைய வாக்கு வங்கி நம்ம பக்கம் இருக்கு, அதை நம்ம வந்து டேமேஜ் பண்ணிக்க வேணாம், இந்த மாதிரியான பெட்டி இஷ்யூஸ் அதை டேமேஜ் பண்ணிக்க வேணாம் அப்படின்ற அந்த பின்னணியில தான் இந்த கருத்தை தெரிவிச்சிருப்பார் அப்படின்னு தான் நம்மளுடைய பார்வை. அண்ட் இறுதியாக ஒரு முத்தை வந்து உதிச்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, ஒரு கணக்கெல்லாம் போட்டாரு. பாஜக எவ்வளவு மாவட்ட பொறுப்பாளர் இருப்பாங்க, எத்தனை மாவட்டம் இருக்கு, எத்தனை பொறுப்பாளர் அப்படிலாம் போட்டு 66 12 ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா ஒரு 700 750 பேர் இருப்பாங்க. இந்த 750 மாவட்ட பொறுப்பாளர்ல யாரோ ஒரு மாவட்ட பொறுப்பாளர் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டார் அப்படின்னா அது எப்படிங்க நீங்க பாஜக மேல சொல்றீங்க, எப்படி என் மேல சொல்றீங்க, annamalai மேல எப்படி சொல்றீங்க? என் கூட வந்து எங்கேயாவது ஒரு போட்டோ கீட்டோ எடுத்திருப்பாரு, அதை போட்டு Annamalaiக்கும் இவருக்கும் தொடர்பு, ரெண்டு பேரும் சேர்ந்து எஸ்டேட் கட்ட போறாங்கன்னு என்ன நான் இப்பெல்லாம் கதை விட்டுட்டு இருக்கீங்க? அவர் யாரோ ஒருத்தர், அவருக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டேரக்டரோட பேரை கூட அந்த ஸ்பெல்லிங்கை கூட எழுத தெரியாது, அவரோட போட்டோ கூட நான் பார்த்தது கிடையாது. நேற்று தான் பாஜக KP Ramalingam காமிச்சாரு, நான் வந்து பார்த்தது கூட கிடையாது, பேரு கூட தெரியாது. இந்த மாதிரி எவ்வளவோ பேர் இருப்பாங்க. அவங்க பண்ற ஒரு பெட்டியான அஃபென்ஸுக்கெல்லாம் நீங்க ஏன்னா வந்து பாஜக தொடர்புபடுத்துறீங்கன்ற ஒரு அரிய முத்தை உதிர்த்திருப்பாரு. அதை பார்க்கும்போது நமக்கு சமகாமமே இருந்தது. ஏன்னா தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு மூலையில ராணுவ வீரர் அவருடைய குடும்ப பிரச்சனையில சொந்தக்காரங்க அடிச்சு செத்து போயிட்டாங்க. அந்த பிரச்சனையில ஒருத்தர் வந்து திமுகவினுடைய அனுதாபி இல்ல திமுகவுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர், ஏதோ ஒரு கிளை, ஏதோ ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர், உடனடியாக அதை திராவிட முன்னேற்ற கழக அரசோட ஒப்பிட்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பதவி விலகணும்ன்ற கோரிக்கையை இதே பாஜக தலைவர் annamalai இருக்கிற எல்லா ஆங்கில ஊடகங்களையும் வந்து பேசினாரு. நேரடியாக ஒரு ராணுவ வீரர் செத்து போயிருக்காரு. திமுகவினுடைய வரலாறு இதுதான், திமுகவினுடைய ஜீனே இதுதான், ராணுவ வீரர்களுக்கு எதிரான கட்சி, இந்தியாவுக்கு எதிரான கட்சி, தேசத்துக்கு எதிரான கட்சி. திமுக திட்டம் தீட்டி கொடுத்துதான் ராணுவ வீரரை கொலை பண்ணாங்க. அதாவது வீட்டுல நடந்துற துணி துவைக்கும் போது தண்ணி எடுத்து இது பண்றதுல ஏதோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அவங்களுக்குள்ள ஆல்ரெடி முரண்லாம் இருக்கு, பகையெல்லாம் அந்த குடும்பத்துக்குள்ள ஃபேமிலி ஃபியூட் இருக்கு. அவங்களுக்குள்ள அடிச்சுட்டு செத்து போனதுல ஒருத்தர் செத்து போயிட்டாரு. இந்த ஃபேமிலியில ஒரு 2-3 பேர் இவங்களும் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் உரியபடி யாரு எந்தெந்த அஃபென்ஸ்ல ஈடுபட்டாங்களோ அவங்க மேலாம் வழக்கெல்லாம் போடப்பட்டுச்சு, எல்லாம் கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ இந்த பிரச்சனைக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பதவி விலகணும் அப்படின்ற கோரிக்கை இதே தமிழக பாஜக தலைவர் annamalai தான் முன் வச்சிருந்தாரு. அதை ஒட்டி நடந்த கூட்டத்தெல்லாம் தமிழ்நாட்டுல வெடிகுண்டுலாம் போன பாஜகவினுடைய எக்ஸ் சர்வீஸ்மேன் விங்ல இருந்து குரல்லாம் கொடுத்தாங்க. கருக்கா வினோத் அப்படிங்கிற ஒரு நபர், ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபர், ஆளுநர் வாசல்ல பெட்ரோல் பாம் வீசும் பொழுது இந்த மாதிரியான சம்பவங்கள் கருக்கா வினோத் ஏதாவது பண்ணிட்டார் அப்படின்னா உடனடியாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பதவி விலகணும், திமுக அரசு டிஸ்மிஸ் செய்யப்படணும், கலைக்கப்படணும், திமுக ஆட்சியை கலைக்கணும்ன்ற அளவுக்கு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர், பாஜகவினுடைய அனுதாபிகள், பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை யாருக்காவது எங்கேயாவது நடந்துட்டா உடனடியாக தமிழ்நாடு அரசு கலைக்கப்படணும், தமிழ்நாடு அரசு மாற்றப்படணும், வேற ஒரு கட்சி ஆட்சி கொண்டு வரணும்னா அந்த கட்சியினுடைய தலைவர் முதல் தொண்டர் வரை அந்த கட்சியினுடைய அனுதாபிகள்னு எல்லாருமே பேசிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நபர் இன்னைக்கு அவருடைய கட்சியுடைய மாவட்ட பொறுப்பாளர் மீது இந்த குற்றச்சாட்டு இருக்கு. அதுல உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? அதுல அவர் கூப்பிட்டு விசாரிக்க போறீங்களா, அவர் மேல ஆக்ஷன் எடுக்க போறீங்களான்னு கேட்டீங்கன்னா அது தொடர்பாக எதையுமே பேசாம பூசி முழுகி savukku shankar கொடுத்த ஒரு உருட்டை வச்சு பிரஸ் மீட் ஃபுல்லா உருட்டி முடிச்சிருப்பாரு. அப்படி நீங்க பண்ணாலும் கூட நியாயமான கேள்வியில இருந்து நீங்க என்னைக்குமே தப்ப முடியாது அப்படின்றதான் நம்ம முன்வைக்கிற வாதமா இருக்கு. அடிப்படையான கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். அந்த மாவட்ட பொறுப்பாளர் குணசேகரன் மீது இந்த குற்றச்சாட்டு இருக்கு. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக பாஜக என்ன பண்ண போகுது? விசாரிக்க போதா? அவர் மேல ஆக்ஷன் எடுக்க போதா? குறைந்தபட்சம் நேர்மையான விசாரணை அவர் மீது நடத்தப்படுமா அப்படின்ற கேள்விதான் நம்ம முன்வைக்க விரும்புறோம். savukku shankar கொடுக்குற அந்த ஸ்கிரிப்டை வச்சு நீங்க என்ன உருட்டு உருட்டினாலும் இங்க இருக்கிற மக்கள் கிட்ட இருந்து நிச்சயமாக தப்பிக்கவே முடியாது. தொடர்ச்சியாக நீங்க அம்பலப்பட்டு கொண்டே இருப்பீர்கள் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.